பிரியமானவர்களே, ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் நான் அன்போடு கூட வாழ்த்துகிறேன். எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறீங்களா? இந்த நாளிலும் தேவனாகிய கர்த்தர் நம்மோடு கூட பேசுகிற ஒரு வசனம் மற்றும் ஒரு ஆலோசனை என்னவென்றால், சங்கீதம் நூற்று பத்தொன்பதினுடைய நூற்று அறுபத்தி ஐந்தாம் வசனம், உம்முடைய வேதத்தை நேசிக்கிறவர்களுக்கு மிகுந்த சமாதானம் உண்டு, அவர்களுக்கு இடறல் இல்லை. இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த இடத்துல ஆண்டவர் சொல்லுகிற ஒரு ஆலோசனை என்னவென்றால், ஆண்டவருடைய வேதத்தை நேசிக்கிறவர்களுக்கு சமாதானம் உண்டு. இன்னைக்கு அநேகருடைய வாழ்க்கையில சமாதானம் குறைச்சலுக்கான மிக முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, வேதத்தை நாம் நேசிக்காதது. வேதத்தை நேசிக்கிறவர்களுக்கு மிகுந்த சமாதானம் உண்டு, அவர்களுக்கு இடறல் இல்லை. இன்னைக்கு நாம தேவ சமூகத்துக்கு முன்பாக ஆண்டவருடைய வேதத்தை நாம் எப்படி பார்க்கிறோம்? ஆண்டவருடைய சமூகத்திலே காத்திருக்கிற ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளைகளும், ஆண்டவருடைய நாமத்தை தன் சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் என்ன பண்ணணும் அப்படின்னா, தினந்தோறும் அந்த வேதத்தை தியானிக்கிற ஒரு பழக்கத்துக்குள்ளாக நாம் வர வேண்டும். இதை தேவன் நம்மிடத்துல எதிர்பார்ப்பார். அப்ப தேவன் இந்த இடத்துல சொல்லுகிற காரியத்தை பார்க்கிற பொழுது, அவருடைய வேதத்தை நேசிக்கிறவர்களுக்கு மிகுந்த சமாதானம் உண்டு. இன்னைக்கு நம்ம சமாதானம் இல்லாம இருந்தா அப்ப என்ன விஷயம்? நம்ம வேதத்தை சரியாக நேசிக்கவில்லை. நாம இன்னைக்கு வேதத்தை நம்ம கையில எடுக்கலன்னு அர்த்தம். பொதுவா பாத்தீங்கன்னா, எல்லா சூழ்நிலைகளும் ஏதாவது ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலை வரும்போது, ஏதாவது ஒரு வேதனையின் மத்தியில, ஏதாவது நம்ம எதிர்பாராத சில சம்பவங்கள் நடக்கும் பொழுது, இல்லை ஒரு கண்ணீரின் பாதையில நம்ம போகும்போது, கொஞ்ச நேரம் அந்த வேதத்தை எடுத்து நீங்க படிச்சு பார்த்தீங்க அப்படின்னா, ஆண்டவர் அதுல உங்களுக்கு வார்த்தைகளை வைத்திருப்பார். உங்களை பலப்படுத்துறதுக்கான வார்த்தை அதுல கொடுக்கப்பட்டிருக்கும். ஆனா நம்ம என்ன பண்ணிடுறோம்னா, நிறைய நேரத்துல அழுகுறோம், புலம்புறோம், எல்லாம் பண்ணிட்டு கடைசியா என்ன பண்ணிடுறோம்னா, வேதத்தை நம் கையில் எடுக்கிற ஒரு பழக்கம் இல்லாத ஒரு நிலைமை இன்னைக்கு அநேகருக்குள்ள இருக்கு. ஒருவேளை நீங்க அதனால தானே சமாதானம் இல்லாம இருக்கிறீங்க. ஒரு சூழ்நிலைன்னு வரும்போது யார் யார்கிட்டயோ போட்டு சொல்றீங்க, இவங்க ஹெல்ப் பண்ணிடுவாங்களா, அவங்க ஹெல்ப் பண்ணிடுவாங்களா, இதுக்கு என்ன காரியம், இது என்னன்னே தெரியாம நிறைய நேரத்துல தவிக்கிறீங்க. ஆனா என்ன பண்ண மாட்டேங்கிறீங்க அப்படின்னா, வேதத்தை கையில் எடுக்கிற பழக்கம் இல்லை. இங்க வசனம் சொல்லுகிறது, வேதத்தை நேசிக்கிறவங்களுக்கு சமாதானம் உண்டு, அவர்கள் எந்த விஷயத்திலையுமே இடரல் அடைய மாட்டாங்கன்னு இந்த இடத்துல வேதம் சொல்லுகிறது. அப்ப இந்த வார்த்தைக்கு நாம் இன்றைக்கு கீழ்ப்படிய வேண்டும். ஆண்டவரே, எனக்கு சமாதானம் இல்லாததுக்கான காரணம் என்ன? நிறைய நேரத்துல குடும்பங்கள்ல சமாதானம் இல்லை, பிள்ளைகளுடைய வாழ்க்கையில சமாதானம் இல்லை அப்படின்னும் போது நம்ம யோசிக்க வேண்டிய ஒரு காரியம், நான் வேதத்தை எந்த அளவுக்கு வைத்திருக்கிறேன்? அப்ப சமாதான குறைச்சல் வருது அப்படின்னு நீங்க என்ன பண்ண ஆரம்பிச்சிடணும்னா, வேதத்தை நேசிக்க ஆரம்பித்து விட வேண்டும். அந்த ஆண்டவர் தம்முடைய வேதத்தின் வழியாக தம்மோடு கூட பேசுவார். அந்த வார்த்தையின் வழியாக நம்மோடு கூட பேசுவார். நம்மோடு கூட இடைப்படுகிறதை நம்மால உணர முடியும். அதை உணர்ந்த தேவ பிள்ளைகளுக்கு அதனுடைய வேல்யூ தெரியும். மற்றவர்கள் அதை நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும். நாங்க அநேக நேரங்கள்ல அநேக பாதைகள்ல போகும்போது இந்த வேதம் மட்டும் இல்லை அப்படின்னா, ஆண்டவருடைய வார்த்தை மட்டும் இல்லைன்னா என்றைக்கோ சோர்ந்து போய் விழுந்து போகிற ஒரு நிலைமைக்கு நான் என்னுடைய வாழ்க்கை போயிருக்கும். அநேக நேரங்கள் ஆண்டவர் நம்மை தட்டி எழுப்புறது எங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேத வசனத்தின் மூலமாக. அப்ப இன்றைக்கு உங்களோட வாழ்க்கையில ஒரு சமாதான குறைச்சலாக நீங்க இருக்கிறீங்க, சமாதானம் இல்லை என்னுடைய குடும்பத்துக்குள்ள அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா இன்னைக்கு நீங்க என்ன பண்ண போறீங்க அப்படின்னா, ஆண்டவரே உம்முடைய வேதத்தை நான் நேசிக்கிறேன், இங்க நீங்க சொல்லியிருக்கிறீங்கல்ல வார்த்தை, அந்த வார்த்தையை நான் சுதந்திரித்துக் கொள்ள வேண்டும், அந்த வார்த்தை கண்டிப்பா எனக்கு வேண்டும் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு நம்ம என்ன செய்ய போறோம்னா அப்பா கிட்ட கேட்க போறோம். ஆண்டவரே உங்க வேதத்தை இனிமேல் நான் நேசிக்கிறேன், என் இருதயத்துல மனதார நேசிக்கிறேன், தினமும் அதை நான் வாசித்து அதை நேசித்து வாசிப்பேன். ஏதோ கடமைக்குன்னு வாசிக்கிறது கிடையாது, நான் அதை நேசித்து என்னுடைய உயிருக்கு உயிரா இனிமேல் என்ன செஞ்சிருப்பேன் அப்படின்னா உம்முடைய வேதத்தை நான் வைத்துக் கொள்ளுவேன். என் வேதம் இல்லாவிட்டால் நான் இருக்க முடியாதுங்கிற ஒரு நிலைமைக்கு நான் வந்துருவேன். எனக்கு அந்த சமாதானத்தை தருவீராகன்னு இன்னைக்கு ஆண்டவரிடத்துல கேட்கலாமா? அந்த சமாதானத்தை கொடுக்கறதுக்கு நம்மளோட குடும்பங்கள்ல சமாதானம் இல்லாததுக்கான காரணம் என்ன அப்படின்னா, நிறைய குடும்பங்கள்ல பைபிள் அப்படிங்கிறது வந்து ஒரு தேடி கண்டுபிடிக்கக்கூடிய ஒரு பொருள், ஒரு அரிய பொருளாக தான் நிறைய குடும்பங்கள்ல இருக்கு. ஒரு புதையல மாதிரி தான் பத்திரமா வச்சிருப்பாங்க. ஏன்னா தொட்டா அழுக்காயிரும் அப்படின்னு சொல்லிட்டு பத்திரமா அதை வைத்து கொண்டிருக்கிற ஆட்கள்லாம் உண்டு. அதனால அதெல்லாம் தூக்கி போட்டுட்டு நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா, ஆண்டவரே உம்முடைய வேதத்தை நான் நேசிக்கிறேன், வாக்குத்தத்தம் கொடுத்துருக்கிறீங்கல்லப்பா, அந்த வாக்குத்தத்தத்தை எனக்கு தாங்க. உம்முடைய வேதத்தை நேசிக்கிற பிள்ளைகளுக்கு நிச்சயம் சமாதானம் உண்டு. ஆண்டவரிடத்துல ஒப்பு கொடுக்கலாமா? தகப்பனே உம்முடைய கரத்துல நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம். தேவனாகிய கர்த்தர் எங்களோடு கூட நீர் பேசின வார்த்தையின்படி அப்பா உம்முடைய வேதத்தை நேசிக்கிறவர்களுக்கு மிகுந்த சமாதானம் உண்டுன்னு சொல்லியிருக்கிறீங்கப்பா. அவர்களுக்கு இடரல் இல்லாத ஒரு வாழ்க்கையை கொடுப்பேன்னு வாக்கு பண்ணினதின்படியே இப்பொழுது உம்முடைய பிள்ளைகள் உங்க சமூகத்துல ஒப்பு கொடுக்குறாங்க. அந்த பிள்ளைகள் வேதத்தை தியானித்து வாசித்து அதை நேசித்து அப்பா உம்முடைய சமூகத்தில் நிற்கிறேன்னு சொல்லி ஒப்பு கொடுக்கிற உம்முடைய பிள்ளைகளை ஒரு விஷயம் கண்ணோக்கி பார்த்து அவர்களுடைய குடும்பத்தில் இருக்கிற சமாதான குலைச்சல்களை தேவன் நீக்கி போட்டு உம்முடைய பிள்ளைகளை நீர் தொட்டு ஆசீர்வதிக்கும்படி உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். தேவனாகிய கர்த்தருடைய கரம் உம்முடைய பிள்ளைகளை தாங்கி நடத்தட்டும். பாதுகாத்துக் கொள்ளுங்க, பலப்படுத்துங்க, வழி நடத்துங்க. ஏசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபம் கேளும் எங்கள் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you.